Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். கங்கை ஆடில் என், காவிரி ஆடில் என், கொங்கு தன் குமரித்துறை ஆடில் என், ஓங்குமா கடல் ஓதநீர் ஆடில் என், எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே. இப்பாடலின் பொருளானது, கங்கையில் நீராடினால் என்ன, காவிரியில் நீராடினால் என்ன, மணமும் குளுமையும் உள்ள குமரியில் ஆடினால் என்ன, ஆங்கு பெருங்கடலின் நீரில் நீராடினால் என்ன, எல்லா இடத்திலும் ஈசன் உள்ளான் என்று எண்ணாதவர்க்கு அது கிட்டாது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியில் இன்று நாம் பனிரெண்டாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். குஹாயாம் கேஹே வா பகிரபி வனே வாத்ரி சிகரே ஜலே வா வஹ்னௌ வா வசது வசதேகே கிம் வத ஃபலம் சதா யஸ்யைவாந்தக கரணமபி சம்போ தவ பதே ஸ்திதம் சேத்யோ கோசௌ ச ச பரமயோகி ச ச சுகி. குஹாயாம் குகையில் வசிப்பதினாலேயோ, கேகேவா வீட்டில் வசிப்பதினாலேயோ, பகிரப்பி வெளியில் திரிவதினாலேயோ, வனேவா காட்டில் இருந்தாலும், அத்ரிஷிகரே ஒரு மலை உச்சியில் போய் தங்கினாலும், ஜலேவா வக்னவ்வா வசத்து வசத்தேகே கிம்வத ஃபலம் தண்ணீரின் மத்தியிலோ நெருப்பின் நடுவிலோ இருந்தாலும் என்ன, இருப்பிடத்தை கொண்டு என்ன இருக்கிறது, அதனால் என்ன பலன்? ஒருவன் வீட்டில் இருக்காமல் எங்கேயோ மலை உச்சியில் போய் உட்கார்ந்தால் ஞானம் வரும் என்று நினைக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகிறார். ததா யஸ்யைவாந்தக கரணமபி ஷம்போ தவபதே ஸ்திதம் சேத் அசௌ யோகக. எவனுடைய அந்தக்கரணமானது ஒரு நிமிடம் கூட இறைவனுடைய பாதார விந்தத்தில் இருந்து விலகாமல் இருக்கிறதோ, ச பரமயோகி ச சுகி, அவனே பரமயோகி, அவன்தான் சிறந்த யோகி, அவன்தான் சந்தோஷத்தில் இருக்கிறான் என்று கூறுகிறார். பக்தி செய்வதற்கு காடு என்றும் மலை என்றும் தேடிப் போக வேண்டிய அவசியமில்லை. குளிர்காலத்தில் நீரில் நின்று கொண்டும் வெயில் காலத்தில் அக்னியை சுற்றிலும் வளர்த்து கொண்டும் கடும் தவம் செய்ய வேண்டியதும் இல்லை. இருக்கும் இடத்தில் உள்ளத்தில் இறைவன் திருவடிகளை போற்றியிருந்தால் போதும், அதுவே யோகம், அதுவே நல்ல தவம் என்கிறார்.
உண்டாய பொருள் அனைத்துக்கும் அந்தராத்மாவும் ஆண்டவனுமாகிய எந்த ஒருவன் ஒன்றே ஆகிய தன் வடிவை பலவாகச் செய்கிறானோ அவனை எந்த தீரர்கள் தங்களிடம் உறைபவனாய் காண்கிறார்களோ அவர்களுக்கே அழிவில்லா சுகம் உண்டு, பிறர்க்கு இல்லை என்பதாக கட உபனிஷதம் கூறுகிறது. இந்த பாடலின் மூலமாக பக்தி இருந்தால் எந்த இடமும் நல்ல இடமே என்று அழகாய் கூறுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். பக்தி மணம் கமழும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
गुहायां गेहे वा गुहायां गेहे वा बहिरपि वने वा अद्रिशिखरे बहिरपि वने वा अद्रिशिखरे जले वा वह्नौ वा जले वा वह्नौ वा वसतु वसति किं वद फलं वसतु वसति किं वद फलं सदा यस्यैव अन्तःकरणमपि सदा यस्यैव अन्तःकरणमपि शम्भो तव पदे शम्भो तव पदे स्थितं चेत् योगोऽसौ स्थितं चेत् योगोऽसौ स च परमयोगी स च सुखी स च परमयोगी स च सुखी।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் திருஞான சம்பந்தர். ஞான சம்பந்தர் சீர்காழி சிவபாத இருதயர் மற்றும் பகவதி அம்மையாரின் மகனாவார். அவருடைய மூன்று வயதில் கோவில் பிரம்மதீர்த்த குளக்கரையில் அவரை உட்கார்த்தி அமர்த்திய சிவபாத இருதயர் நீரில் முழுக்கிட்டார். தந்தையை காணாத சம்பந்தர் அம்மே அப்பா என்று அழ உலக அன்னையும் தந்தையும் ஆகிய தோணியப்பரும் இறைவியும் காட்சி தந்தனர். உமாதேவியார் சம்பந்தருக்கு பொற்கிண்ணத்தில் திருமுலைப்பால் ஊட்டினாள். சம்பந்தர் ஞான குழந்தையாகி ஞான சம்பந்தரானார். நீராடிவிட்டு வந்த தந்தை குழந்தையின் கையில் பொற்கிண்ணமும் வாயில் பால் ஒழுகியிருப்பதையும் கண்டு யார் இந்த எச்சில் பாலை தந்தது என்று அதட்ட, ஞானசம்பந்தர் ஒரு விரலால் இறைவனை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் பதிகம் பாடினார். மூன்று வயதிலேயே இறையருள் பெற்ற அவர் ஆளுடை பிள்ளை திருஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பட்டார். சிவபெருமான் இவருக்கு பொற்தாளம், முத்துச்சிவிகை, முத்துச்சின்னம், முத்துப்பந்தல் ஆகியவற்றை தந்து ஞானகுரு ஆக்கினார். சைவ சமயாச்சாரியார் நால்வருள் ஒருவரான ஞானசம்பந்தர் சிவத்தல யாத்திரை செய்து தமிழ் வேதமாகிய தேவாரம் பாடி வேதநெறி தழைத்து ஓங்கச் செய்தார். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் பாடியவர் திருஞான சம்பந்தர். இவரது பாடல்கள் தேவாரம் என்றும் குறிப்பாக திருக்கடை காப்பு என்றும் வழங்கப்படும். திருஞான சம்பந்தர் தந்தையின் யாகத்திற்கு பொற்கிழி பெற்றுத் தந்தார். தீராத நோய்களையெல்லாம் தீர்த்தார். பாம்பு தீண்டி இறந்த வணிகனின் உடலில் ஏறிய நஞ்சை அகற்றி அவனை உயிர்ப்பித்து திருமணமும் செய்து வைத்தார். பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி வேண்டியபடி அனல்வாதம் புனல்வாதம் செய்து சமணரை வென்று நின்ற சீர் நெடுமாற பாண்டியனது வெப்பு நோயையும் நீக்கி அவரை சைவராக்கினார். அவரது காலத்தில் வாழ்ந்த பிற நாயன்மார்கள் திருநாவுக்கரசர், திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், திரு நீலநக்கர், சிறுத்தொண்டர், முருகநாயனார், குங்குலிய கலயனார், குலச்சிறையார், மங்கையர்க்கரசியார், நின்ற சீர் நெடுமாறன் ஆகியோர் ஆவர். திருமயிலை சிவநேசர் மகள் பூம்பாவை அரவம் தீண்டி இறந்தாள். சிவநேசர் அவளது எலும்பை குடத்தில் வைத்திருந்தார். திரு ஞானசம்பந்தர் வந்தபோது நடந்ததை அறிந்து பதிகம் பாடத் தொடங்கினார். முதல் பதிகத்திலேயே எலும்பு பெண்ணாகி அடுத்த எட்டு பதிகங்களில் பனிரெண்டு வயது நிறைந்த பூம்பாவையாக வெளிவந்த அதிசயத்தை அனைவரும் கண்டனர். இப்படி அளவற்ற அற்புதங்கள் செய்தார். ஞானசம்பந்தர் திருநல்லூர் பெருமணத்தில் திருமணம் செய்து கொண்டு மனைவியுடன் இறைவனை வலம் வந்தபோது ஜோதியுடன் கூடிய ஒரு வாயில் தோன்றியது. அதில் திருமணத்திற்கு வந்த நாயன்மார்களை அடியாரோடு புகுமாறு செய்து இறுதியில் திருஞான சம்பந்தரும் மனைவியோடு ஜோதியில் கலந்தார். சிவானந்த லகரியின் பனிரெண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் திருஞான சம்பந்தர் அவர்களின் வாழ்க்கையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.